தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக சார்பாக செப்டம்பர் 15ஆம் தேதி பேரறிஞர் அண்ணா அவர்கள் பிறந்தநாள் உறுதிமொழி ஏற்பு. தமிழ்நாட்டை தலை குனிய விடமாட்டேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்.
சொல்லுங்க, எல்லாம் சொல்லுங்க.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்.
தலைகுனிய விடமாட்டேன்.
ஓரணியில் தமிழ்நாடு குடும்பத்தில் இணைந்துள்ள 1 கோடி குடும்ப உறுப்பினர்களும் சேர்ந்து தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என உறுதியேற்கிறோம்.
ஓரணியில்
நான்
நான் தமிழ்நாட்டின்
தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதாச்சாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரைக்கு எதிராக போராடுவேன்.
விகிதாச்சாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரைக்கு எதிராக தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியளிக்கிறேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம்
நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம்
தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும்
தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும்
சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிராக நிற்பேன்.
எதிராக நிற்பேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய.